بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من ولدت له ابنة فلم يئدها ولم يهنها ولم يؤثر ولده عليها، يعني الذكر، أدخله الله بها الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, நாளை அக்டோபர் பதினொன்று International Day of the Girl Child என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் என்று அது அனுசரிக்கப்படுகிறது. என்ன காரணம்? உலகம் முழுக்கவே பெண் குழந்தைகளுடைய முக்கியத்துவத்தையும் எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாள் அனுசரிக்கப்படுவதனுடைய நோக்கம். இன்னைக்கு உலகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகள், கல்வி முழுமையாக கொடுக்கப்படுவதில்லை, ஊட்டச்சத்து குறைபாடு, குழந்தையிலேயே திருமணம் செய்து வைக்கப்படுவது, சட்ட உரிமைகள் மறுக்கப்படுவது, மருத்துவம் மறுக்கப்படுதல், பாதுகாப்பின்மை, அவர்கள் இழிவுபடுத்தப்படுவது, உரிய மரியாதை வழங்கப்படாதது என்று ஆரம்பித்து பாலியல் வன்கொடுமை வரை, அந்த பெண் குழந்தைகள் கொலை செய்யப்படுவது வரை இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இப்ப இந்த பிரச்சனைகளை விட்டும் அந்த பெண் குழந்தையை பாதுகாக்கப்பட வேண்டும். சமுதாயத்தில் இது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சமுதாயத்துல பெண் குழந்தைகளுடைய பிரச்சனைகளை எடுத்துரைத்து அந்த பெண் குழந்தைகள் எந்தெந்த வகையிலெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுரையை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நாள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். நான் பாதுகாப்பு தினம் சொல்றேன், அது பொதுவா சொல்றாங்க International Day of with Girl Child அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் இந்த பெண் குழந்தைகளை கண்ணியப்படுத்தியிருக்கின்றது. இப்ப எத்தனையோ பேர் குழந்தைகளே இல்லாம இருக்காங்க, எத்தனையோ தம்பதிகள் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களிலும் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க திருச்சியிலேயே பார்க்கலாம், ஒரு பத்து வருடத்துக்குள்ள எத்தனை ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல், செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் சுற்றி இருக்கு, நீங்க பார்க்கலாம். இப்ப அத்தனை தம்பதிகள் குழந்தை இல்லாம இருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப எந்த இடத்துல கருத்தரிப்பு மையங்கள், கருத்தரிப்பு மருத்துவமனைகள் அதிகமா இருக்கோ அப்ப என்ன பொருள்? நிறைய பேரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்கள் அப்படின்றது. அப்ப குழந்தை பாக்கியம் என்பதே இறைவன் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத். அல்லாஹ் சொல்றான், யஹ்லுகு மா யஷாஉ, அல்லாஹ் தன் நாடியதை படைப்பான். யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். நாடியவருக்கு அல்லாஹ் பெண் குழந்தைகளை வழங்குகிறான், நாடியவருக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான். அல்லாஹ் அந்த வார்த்தையில எப்படி சொல்றானா, யஹபு அப்படிங்கிறான், கொடுப்பான்னு சொல்லல, அன்பளிப்பாக வழங்குகிறான். அந்த வார்த்தையை கவனிச்சாலே தெரியும்.
எப்படி சொல்லலாம் நம்ம? அல்லாஹ் நியாமத்தை செய்யறான், அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொல்லல. அல்லாஹ் எப்படி சொல்றான்? யஹபு, அல்லாஹ் அன்பளிப்பாக அந்த குழந்தையை வழங்குகிறான். இப்ப ரெண்டு குழந்தைகளையும் கூட அல்லாஹ் முதல்ல சொல்றது பெண் குழந்தையை சொல்றான். நாடியவருக்கு பெண் குழந்தையை வழங்குகிறான், நாடியவருக்கு ஆண் குழந்தையை வழங்குகிறான். ஆனா இன்னைக்கு சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அது எந்த விதமான மத, மொழி, இன பாகுபாடின்றி எல்லோருமே என்ன சொல்றோம்? ஆண் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண் புள்ள பிறந்தா அது ஒரு தனி மரியாதை. ஹாஸ்பிட்டல்ல பிறந்தாலே சில பேர் கேட்பாங்க, வரவா செலவா அப்படின்னு கேட்பாங்க. வரவுனா ஆம்பளை புள்ள, செலவுனா பொம்பளை புள்ள, ரெண்டுமே செலவு தான். எந்த பிள்ளையா இருந்தாலும் வளர்த்தா செலவு பண்ணி தான் ஆகணும். ஆனா நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, பெண் குழந்தைனா செலவு பண்ணணும், ஆண் குழந்தை வர வருமானம் சம்பாதிச்சு கொடுப்பான். பெண் குழந்தையா இருந்தா நம்ம என்ன செய்யணும்? செலவு பண்ணணும். அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதே பெரிய செலவா இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? ஒரு நெகட்டிவ் தாட்ஸை நம்ம மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு இருக்கோம், ஒரு எதிர்மறை எண்ணங்கள். இதெல்லாம் கூடாதுன்னு islam சொல்லுது. இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆண் குழந்தை பெண் குழந்தை பேதம் இல்லை. இன்னும் சொல்ல போனா பெண் குழந்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பெண் குழந்தைகள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை islam அடிப்படையிலிருந்தே வலியுறுத்துகிறது. அந்த கால அரபியர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பெண் குழந்தைகளை ஒரு துர்ச்சகுனமாக கருதுவார்கள். பெண் குழந்தை பிறந்துட்டாலே இன்னைக்குமே அது இருக்குல்ல, பொம்பளை பிள்ளையா அப்படின்னு ரொம்ப ஒரு சலிச்சுக்கும். அதை சலித்துக் கொள்வதே பெண்கள் தான். பொம்பளை புள்ள பிறந்தா ஆண் வருத்தப்படுவதை விட பெண் தான் அதிகம் வருத்தப்படுறாங்க. அவங்களும் ஒரு பெண் என்றதை மறந்துட்டு பொட்டை பிள்ளையா பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவ பெண் குழந்தை பிறப்பதை ஒரு துர்ச்சகனமாக, இன்னும் சொல்ல போனா ஒரு அசிங்கமாக கருதப்பட்ட ஒரு காலகட்டம். அல்லாஹ் குர்ஆன்ல இதை பத்தி சொல்றான், ஒய்தா புஷ்ஷிரா அஹதுஹும் பில் உன்சா, யாருக்காக அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கப்ப பிறந்துருச்சு அப்படின்னு சுப செய்தி சொல்லப்பட்டால், பெண் குழந்தை பிறப்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சுப செய்தின்னு சொல்றான். ஆண் குழந்தை பிறப்பதை பத்தி சொல்லல. எப்படி சொல்றான்? பெண் குழந்தை பிறப்பது சுப செய்தி. புஷ்ரா, புஷ்ரா அப்படின்னா சுப செய்தின்னு அர்த்தம். அந்த பெண் குழந்தை பிறந்ததாக சுப செய்தி செய்ய சொல்லப்பட்டால் அன்னைக்கு அவன் எப்படி தெரியுமா இருப்பான்? லல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம், முகம்லாம் கருகருத்து போயிருமா. ச எனக்கு போய் பொம்பளை புள்ள பிறந்துருச்சு அப்படின்னு கடுகடுத்து போய் யதவாரா மினல் கௌமி மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி, அவன் என்ன செய்வானா, மக்களை விட்டு மறைந்து கொள்வான். ஏன்? யாரும் பார்த்தா அவனை கேலி பண்ணுவாங்க. அயும்சிகுஹு அலா ஹூனின் அம் யதுஸ்ஸுஹு ஃபித்துராப், எங்கே அவர்கள் இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி மண்ணவாரி தூத்துவாங்களோ நினைச்சு அவன் பயந்து ஓடுவான், மறைஞ்சு வாழ்வான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனோடு வர்ணிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, உயிரோடு கொண்டு போய் ஒரு ஏழு எட்டு வயசு பொம்பளை பிள்ளைய மணல்ல புதைச்சிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு விஷயத்தை பிறந்த அந்த விஷயத்தை பத்தி இமாம் இப்னு கதீர் அவர்கள் அல் பிதாயா வல் நிஹாயா என்ற கிரந்தத்தில் பதிவு செய்கிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் கிபி ஐநூத்தி எழுபதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது பெண் குழந்தை பிறந்தாலே உயிரோடு புதைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறார்கள். இதற்கு முந்தி வாழ்ந்த நபிமார்கள் பிறப்பின் போது, உதாரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பின் பொழுது நிறைய குழந்தைகள் கொலை செய்யப்பட்டன. அந்த வரலாறு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபிரௌன் என்ன செஞ்சான், ஆண் குழந்தைகள் எது பிறந்தாலும் என்ன செய்யணும், உயிரோடு புதை கொன்றுடணும், ஏன்னா அவனுக்கு எதிராக ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொலை செய்யப்பட்ட வரலாறை நம்ம படிச்சிருக்கோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அல்லாஹு தஆலா அந்த உயிரோடு பெண் குழந்தைகளை புதைப்பதையோ கொலை செய்வதையோ இல்லாமல் இருப்பதற்காக வேண்டி அந்த ஒரு வருடம் வரலாற்றில் பதிவு செய்யறாங்க, ஒரு வருடம் மக்காவில் பெண் குழந்தை பிறக்கவே இல்லை. பெண் குழந்தை பிறக்கவே இல்லை. பிறந்தது எல்லாம் ஆண் குழந்தைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பை ஒட்டி பிறந்த குழந்தைகள் அனைத்தும் ஒரு வருடம் பெண் குழந்தைகள் மக்காவில் பிறக்கவே இல்லையா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது காரணத்துல அந்த காலகட்டத்துல ஒரு பெண் குழந்தை உயிரோடு புதைக்கப்பட்டது என்ற ஒரு அவப்பெயர் இருக்கக்கூடாது என்று நினைத்து அல்லாஹு தஆலாவுடைய ஏற்பாடாக இருக்கலாம். ஆக இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இது சர்வசாதாரணமா இருந்துச்சு. பெண் குழந்தைகளை அசிங்கமாக பார்ப்பது, இழிவாக நினைப்பது, அவர்களை கொலை செய்வது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதை அப்படியே மாத்தினவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாமிய மார்க்கம் வந்த பின்னால் அந்த எண்ண ஓட்டத்தை அப்படியே மாத்துறாங்க. எப்படி? அது வரைக்கும் பொம்பளை புள்ளைன்னா துரதிருஷ்டம், பொம்பளை புள்ளைனா முசீபத்து அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பின்து பரக்கா, பெண் குழந்தை பரக்கத்துன்னாங்க. அது வரைக்கும் பெண் குழந்தை துர்ச்சகுணம்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி சொல்றாங்க, அல் பின்து பரக்கா, பெண் குழந்தை பரக்கத்து. பெண் குழந்தை பிறப்பதை நீங்க தப்பா நினைக்காதீங்க, அது உங்களுக்கு கெட்ட சகுனம் இல்ல, நல்லது, அல்லாஹ் பரக்கத்து செய்வான் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் உலிதத் லஹு இப்னத்துன், யாருக்காவது ஒரு பெண் குழந்தை பிறந்து ஃபலம் யஇத்ஹா, அந்த பெண் குழந்தையை உயிரோடு புதைக்காமல், நான் சொன்னேன் இல்லையா உயிரோடு புதைச்சிருவாங்கன்னு, மறுமை நாளுடைய அடையாளமும் ஒன்றாக அது சொல்லப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதல் மஊதத்து சுஇலத் பிஐ தம்பின் குத்திலத், மறுமையிலே உயிரோடு கொலை புதைக்கப்பட்ட அந்த பெண் குழந்தை எழுப்பப்படுவான். எழுப்பப்பட்டு அல்லாஹ் கேட்பான், பிஐ தம்பின் குத்திலத், என்ன பாவம் செய்ததன் காரணமாக கொலை செய்யப்பட்டது.
ஒரு கொலை செய்யப்படுறா ஏதாவது காரணம் இருக்கணும்ல, ஏதாவது தவறு செஞ்சிருக்கணும்ல. என்ன தவறு செய்தது அந்த பெண் குழந்தை? உயிரோடு புதைக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன என்று கேட்கப்படுவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆக அந்த பெண் குழந்தையை, பிறந்த குழந்தையை புதைக்காமல், வலம் யுஹின்ஹா, அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமல். இன்னைக்கும் நம்ம வீட்டுல பல வீடுகள்ல பெண் குழந்தையை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏ பொட்டப்புள்ள நீ போ அப்படின்னு சொல்லக்கூடியது, அல்லது அதை வந்து ஒரு சரியான மரியாதை கொடுக்காமல் இருப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலம் யுஸிர் அலைஹா வலதஹு, அவருடைய ஆண் குழந்தையை, யஅனி அஸ்ஸக்கர், ஆண் குழந்தைக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து பொம்பளை பிள்ளையை குறைவாக நடத்துவது. பல வீடுகள்ல இருக்குல்ல, ஆண் குழந்தைன்னா அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் நல்லா சாப்பிடணும், அவனுக்கு நல்ல இது சாப்பாடு வைங்க, நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தா இருக்கிறத சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு நினை இருக்கக்கூடிய சில வீடுகள், சில குடும்பங்கள், இஸ்லாமியர்களே அதுல இருக்காங்க. சிலதான் சொல்றாங்க, அப்படி இழிவுபடுத்தாமல் அந்த பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்கினால் அது ஹலஹுல்லாஹு பிஹா அல் ஜன்னா, அந்த பெண் குழந்தையின் மூலமாக அல்லாஹ் குர்ஆனில் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். இப்படி அந்த பெண் குழந்தையின் காரணமாக அல்லாஹ் அந்த மனிதனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண் குழந்தை பிறந்தா வாழ்க்கையே வீணா போயிடும், அது துர்ச்சகுணம்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல சொர்க்கத்துக்கு போறதுக்கு டிக்கெட்டே அந்த பொம்பளை புள்ள தான் உனக்கு அப்படின்னு மாத்தி சொன்ன ஒரு புரட்சி செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சப்ரா இப்னு மஅபத் என்ற ஒரு சஹாபி, அவங்க islam த்தை ஏத்துக்கிட்ட பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் islam த்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி சிலை வணக்கம் செய்துகிட்டு இருந்தேன். அப்ப என்ன செய்வோம் அப்படின்னா, சிலைகளுக்கு குழந்தைகளை நரபலி கொடுப்போம். என்ன செய்வோம்? இன்னைக்கு இருக்கு நரபலி அப்படின்றது சில இடங்கள்ல பார்க்கிறோம். அவர் வந்து சொல்றாரு, நாங்கள் குழந்தைகளை நரபலி கொடுப்போம். அப்ப எங்களுக்குன்னு ஒரு குல தெய்வம் இருக்கும், ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைக்கு நரபலி கொடுத்தா நல்லது நடக்கும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை, மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். அப்ப அந்த நான் என்ன செஞ்சேன், என்னுடைய மகளை அந்த சிலைக்கு முன்னால் நரபலி கொடுக்குவதற்காக வேண்டி ரொம்ப நாள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த புள்ள வராமே இருந்துச்சு. ஒரு நாள் வந்துருச்சு. நேரா என்ன செஞ்சேன், அந்த சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நரபலி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி உயிரோடு கொல்லணும். அப்ப என்ன செய்யலாம், ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்குள்ள அந்த புள்ளையை தூக்கி போட்டேன். அந்த புள்ள தந்தையே தந்தையேன்னு அழுகுது, அபி அபின்னு. ஆனா நான் கேட்கல, என் காதுல என் காதுல விழுகல. நான் என்ன செஞ்சேன், தூக்கி போட்டுட்டேன்னு. இதை கேட்டவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்படியே கண்ணீர் அப்படியே சார சாரையா வடியுது. சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, என்னங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி வருத்தப்படுத்திட்டீங்களே, இப்படி விஷயங்களை சொல்லிட்டீங்களே அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, என்ன செஞ்சீங்க நீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்க சொல்றாங்க, நீங்கள் அறியாமை காலத்தில் செய்த தவறுகளை அல்லாஹ் மன்னித்து விட்டான், உங்களுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இப்ப எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதிருக்கிறார்கள் பெண் குழந்தைகளை உயிரோடு கொன்றதை எண்ணி. இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெக்னாலஜியில உச்சத்தை தொட்டுட்டோம்னு சொல்றோம். இன்னைக்கும் அந்த நிலைமை, நரபலி கொடுக்கக்கூடிய கொடுமையெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. நம்முடைய ஆண்களை பொறுத்தவரை நாம் காதலிப்பதற்கு ஒரு பெண் வேண்டும், கல்யாணம் செய்வதற்கு பெண் வேண்டும், குழந்தை பெற்றுக்கொள்ள பெண் வேண்டும், சமைத்து போட பெண் வேண்டும், துவைத்து போட பெண் வேண்டும். அப்படித்தானே? பெண் இல்லாம இதெல்லாம் நடக்காது. நானே சமைச்சுக்குவேன்னு சொல்லலாம், அது வேற விஷயம். ஆனால் பெண் இல்லாமல் அந்த வீடு கம்ப்ளீட் ஆகாது. பெண் இருந்தால்தான் என்ன செய்யும், ஒரு வீடு வீடா இருக்கும். அந்த பெண் நமக்கு எல்லாம் வேணும், ஆனால் குழந்தை மட்டும் பொம்பளை புள்ள வேணாம். அப்படித்தானே? ஸ்கேன் பார்க்கறதெல்லாம் இந்தியாவில் ஹராம் இல்லையா? நான் எதுக்கு ஹராம்னு சொல்றேன்னா புரியறதுக்காக வேண்டி தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன் ஏன் ஸ்கேன் பார்க்கறதெல்லாம் தடுக்கப்பட்டுச்சு? காரணம், ஸ்கேன்ல பெண் குழந்தையாக இருந்தால் அதை கருவிலேயே கலைக்கக்கூடிய ஒரு மோசமான பழக்கம் நம்மிடத்தில் இருந்தது. பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கருவிலேயே கலைச்சிடுறது. அப்படியே பெண் குழந்தை பிறந்தாலும் அதுல என்ன செய்வாங்கன்னா, அந்த உம்மின்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் கொடுத்து, அல்லது அந்த கள்ளிப்பால்னு சொல்லுவாங்க, அதை கொடுத்து சாவடிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. அன்றைய அரசாங்கம் இதற்குனே தொட்டில் குழந்தை அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்துச்சு. அன்றைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தொட்டில் குழந்தை, பெரியவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த வார்த்தையை. பெண் குழந்தை பெற்று வளர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அரசாங்கத்தின் பொறுப்பில் கொண்டு வந்து போட்டுடலாம், அரசாங்கம் அந்த பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்கும். அந்த தொட்டில் குழந்தை திட்டத்தில் வளர்ந்து வேலைக்கு சென்ற பெண்கள்லாம் இன்னைக்கு இருக்காங்க. நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுடைய ஆரம்பங்களில். அப்ப அப்படி அரசாங்கமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா எந்த அளவுக்கு நம்முடைய தவறான எண்ணங்கள் இருந்திருக்கும் அப்படின்றத யோசிக்கணும். இன்னைக்கும் பாருங்க, இந்த மா மந்திரம் மாயம் அப்படின்லாம் சொல்லி சாமியார்கள் நரபலி கொடுக்கக்கூடிய, கேட்டா பரிகாரம்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. துரதிருஷ்டவசமா நம்முடைய மார்க்கத்திலும் சில பேர் இப்படி இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
இஸ்லாமியர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் பரிகாரம் செய்யணும், நரபலி கொடுங்க அல்லது பெண் குழந்தைகள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த குழந்தைகளை கொலை செய்யக்கூடிய அல்லது அது மிக மோசமான சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் இப்போ இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, கைஸ் இப்னு ஆசிம் அவர்கள் ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னி வஅத்து பனாத்தின் லி ஃபில் ஜாஹிலிய்யா. நான் என்னுடைய அறியாமை காலத்துல, அதாவது இஸ்லாத்து வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய நிறைய பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாக்காய் நிக்கிறாங்க. அவர் கேட்கிறார், நான் என்ன செய்யணும்? நான் செய்தது தவறு, இதற்கு நான் பகரமாக என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஅதிக் அன் குல்லி வாஹிதத்தின் மின்ஹுன்ன ரகபா, ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு பகரமாக ஒரு அடிமையை வாங்கி விடுதலை கொடுத்துரு அப்படின்னாங்க. அவர் சொன்னார், என்கிட்ட நிறைய ஒட்டகம் இருக்கு. அப்படியா? ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு பகரமாக ஒரு ஒட்டகத்தை நீ அறுத்து பலியிடு. அதாவது அறுத்து பலியிடுன்னா நரபலின்னு அர்த்தம் அல்ல, அறுத்து தர்மம் செய்து விடு, ஏழைகளுக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது ஒரு சின்ன பரிகாரம் தான். ஆனால் செய்த தவறுக்கு அது என்ன செய்யாது, எப்பவுமே ஈடு செய்யவே முடியாது. இப்ப பெண் குழந்தைகள் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி தவறு செய்திருந்தால் அல்லாஹு தாலா அதை மன்னித்து விடுவான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஒரு நீளமான ஒரு விஷயம் இது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு போகக்கூடிய டிக்கெட்டும் அந்த பெண் தான், நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு திரையும் அந்த பெண் குழந்தைன்றாங்க. மன் உப்துலிய மினல் பனாத்தி பிஷைஇன் ஃபஅஹ்ஸன இலைஹின்ன குன்ன லஹு சித்ரம் மினன் நார். யார் ஒருவர் பெண் குழந்தைகளின் காரணமாக சோதிக்கப்பட்டாரோ, சோதிக்கப்பட்டார்னா சிரமப்பட்டாரு, கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொன்னா, அந்த பெண் குழந்தையை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குனா நரகத்தினுடைய திரையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் ஆல ஜாரியத்தைன் ஹத்தா தப்லுகா ஜாஅ யௌமல் கியாமத்தி அன வஹுவ வதம்ம அஸாபிஅஹு. யார் ஒருவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருந்து அதை நல்ல முறையில் வளர்த்து பருவ வயது அடையும் வரைக்கும் நல்ல வரைக்கும் வளர்த்து ஆளாக்கி அந்த பெண் குழந்தைகளை பாதுகாத்தாரோ அவரும் நானும் வறுமை மறுமையில இப்படி வருவோம் என்று சொல்லி இரண்டு விரல்களை சேர்த்து வைத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரோடு வரக்கூடிய ஒரு பாக்கியம் யாருக்கு இருக்கு? பெண் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு இருக்கு. இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, சில பேர்லாம் சொல்லுவாங்க எனக்கு பொம்பளை பிள்ளையா இருக்கு அப்படின்னு. மூணு பெண் குழந்தைகள் இருந்தால் என்ன செய்ய? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் கான லஹு ஸலாசு பனாத்தின் ஃபஸபர அலைஹின்ன. யாருக்கு மூணு பெண் குழந்தைகள் பிறந்து பொறுமையா இருந்தார், அதையும் பொம்பளை பிள்ளை தானே அப்படின்னு மனம் வெறுத்து போகாம அந்த பெண் குழந்தைகள் பிறந்ததற்காக வேண்டி பொறுமையுடன் இருந்து வஅத்அமஹுன்ன வஸகாஹுன்ன வகஸாஹுன்ன, அந்த பெண் குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து உடை கொடுத்து அந்த பெண் குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து அப்படின்னு இருந்தா குன்னலஹு ஹிஜாபம் மினன் நாரி யௌமல் கியாமா, மறுமையில நரகத்தினுடைய திரையாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆக பெண் குழந்தைகள் இந்த உலகத்தில் நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண் குழந்தை பாதுகாப்பாக வளர்க்கிறோமோ மறுமையில் அது நமக்கு நரகத்தினுடைய திரையாக பாதுகாப்பாக சொர்க்கத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துருப்பு சீட்டா இருக்கும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இந்த நாள் எதற்காக இன்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு சொன்னா இந்த பெண் குழந்தைகளை நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும், அவர்கள் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும். ஆம்பளை புள்ளதான் அவங்களையும் பாதுகாப்பாக தான் வளர்க்கணும். ஆனால் அவர்களுடைய நிலைமையும் பெண்களுடைய நிலைமையும் வேற. பெருமானார் இமாம் முஹம்மது இப்னு சுலைமான் ரஹிமஹுல்லாஹ் அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, அல் பனூன நிஅமன் வல் பனாத்து ஹஸனாத்துன். ஆண் பிள்ளைகள் இறைவனோட அருட்கொடைகள், ஆனால் பெண் குழந்தைகள் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள். நீங்கள் மறுமையிலே நிஅமத்தை பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள். வல்லாஹு யுஹாசிபு யௌமல் கியாமா அலன் நிஅம். கொடுத்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ் மறுமையிலே கேள்வி கேட்பான். ஆனா வயுஜாசி அலல் ஹஸனாத், நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு உங்களுக்கு கூலி கொடுப்பான் என்று சொன்னார். இப்ப நிஅமத்து வேற, ஹசனத்து வேற. நிஅமத்துனா அருட்கொடை, ஹசனத்துனா நன்மைகள். இப்ப பெண் குழந்தைகள் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் என்பதை மறந்துடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? எப்பவுமே மறந்துடக்கூடாது. அந்த பெண் குழந்தைகளை சரியான முறையில் பாதுகாத்து வளர்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உலகளாவிய முறையில இந்த நாள் கொண்டாடப்படுவதற்கு அடிப்படை காரணமே பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள். நிறைய பத்திரிகைகள்ல பார்க்கிறோம், நிறைய சோசியல் மீடியாலையும் பார்க்கிறோம், பெண் குழந்தைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. சில வக்கரம் பிடித்தவர்கள், இன்னைக்கு நான் சொல்றேன் ஏன் அப்படின்னா, இப்ப நேற்று முந்தானத்தை கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெண் குழந்தையை தவறான முறையில் நடந்து கொலை செய்த ஒருவனை உச்ச நீதிமன்றம் விடுதலை செஞ்சிருக்கு. என்னன்னு போதிய ஆதாரம் இல்லையா? பெற்ற தாயையே கொன்றவன் அவன், ஆனா அவனுக்கும் விடுதலை. இப்ப என்ன, அப்ப பெண் குழந்தைகள் எப்படி பாதுகாக்கப்படுவார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சிறுமி இது போன்ற தவறான முறையில் நடக்கப்பட்டு அந்த ஒரு சேதமடைந்த நிலையில வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாங்க, இவரா இவரா உன்னை யார் இப்படி செஞ்சது அப்படின்னு. கடைசியில ஒரு யூதனை அடையாளம் காட்டப்பட்டது, அந்த யூதன் தான் செஞ்சான்னு. அதை கேட்டவன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அந்த யூதனை பிடிச்சு ஃபகத்தலஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன ஹஜரைன், ரெண்டு கல்லுக்கு மத்தியில வச்சு நசுக்கி அவனை கொல்ல சொன்னாங்க. அந்த பெண் குழந்தையை எந்த அளவுக்கு அவன் கொடுமை செய்தானோ அவன் என்ன செய்யணும், அதே அளவு கொடுமை செய்யப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டம் தீட்டினார்கள். இன்னைக்கு பெண் குழந்தைகளை தவறாக நடந்துவிட்டு கேட்டா போக்சோ சட்டம், அந்த சட்டம், ஏதாவது ஒரு சட்டத்துல சட்டத்தினுடைய இண்டு இடுக்கள் எல்லாம் தப்பிச்சு போயிருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ் ஒரு கால் காலகட்டத்துல சூழ்நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பெண் குழந்தைகளை நல்ல முறையில் கவனித்துக் கொள்வது, அவர்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிக் கொடுக்கணும். இந்த ஸ்கூல்ல எல்லாம் குட் டச் பேட் டச் என்ன சொல்லி தராங்க. எங்க தொடுவது நல்லது, எங்க தொடுவது வந்து கெட்டது. அது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த இடங்களில் எந்த பாகங்களில் பெண் குழந்தைகள் தொடப்படக்கூடாது அப்படின்றதான் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பெண் குழந்தைகள் என்பது இறைவன் கொடுத்த நிஅமத்து, இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம், மிகப்பெரிய பேரு. அந்த பெண் குழந்தைகளை சரியான முறையில் பாதுகாத்து வளர்ப்பது நம் ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்று மறந்துடக்கூடாது. அல்லாஹு தாலா இந்த பெண் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி அவர் மூலமாக மறுமையிலே சுவனம் செல்லக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.